Vels international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
இது ஒரு மிகப்பெரிய தேர்தல் கமிஷன் செய்கிற மிகப்பெரிய ஒரு சதி. ஏண்டா தேர்தல் கமிஷன் வந்து பொதுவானதாக இயங்கலை. இது வந்து bjp யுடைய கைக்குலி மாதிரி ஆயிடுச்சு. ஏன்டா அவங்களுடைய ஆட்களாக தான் போட்டிருக்காங்க.
இன்றைக்கி இடி எப்படி நடக்குது, இன்கம் டேக்ஸ் எப்படி நடக்குது, சுப்ரீம் கோர்ட் எப்படி நடக்குது, எல்லாமே வந்து அவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்குது, bjp யோட கட்டுப்பாட்டில்.
பேரம் தானே பேசுகிறாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆஃபீஸுக்கு போங்களேன், பேரம் சுலபமாக நடக்கும். எல்லா கட்சியும் கூப்பிட்டு பேசுறது, யாருன்னா ஒரு புரோக்கரை விட்டு பேசுறது. இது ஜனநாயக ஒடுக்குமுறைன்னு தான் சொல்லலாமா. மத்திய அரசு அவங்களுக்கு விருப்பப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும் அந்த சின்னத்தை ஒதுக்கிடுது.
மைக்கு வச்சு பேசாத தலைவரோ பேசாத லீடர்ஷிப்போ யாரும் இல்லை. அப்போ mic chinnam வந்து கண்டிப்பாக மக்களுடைய பதியம்.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்னம் வந்துட்டு முக்கியம் இல்லை. நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறவங்க எந்த சின்னத்தில் இருந்தாலும் சீமானுக்கு ஓட்டு போட போகிறாங்க.
modi க்கு வந்து கடைசி தேர்தல், modi லாம் வர முடியாது.
ஐபிசி நேயர்களுக்கு வணக்கம். ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்துல பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தலுக்காக ஒரு சில கட்சிகளுக்கு சின்னத்தை வழங்கியிருக்காங்க, அதாவது மாத்தி வழங்கியிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனா நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்திற்கு பதிலா mic chinnam ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி மதிமுக கட்சிக்கு பம்பர சின்னத்திற்கு பதிலா தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. இவங்களுடைய சின்னம் மக்கள் மனசுல எந்த அளவு பதிஞ்சிருக்கு அப்படிங்கறத நம்ம மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போலாம்.
சின்னம் வந்து அது ஒன்றும் பெரிய இஷ்யூவாக தெரியாது. ஏன்னா அது ஆளுங்க தெரியும்ல, அது அவங்களோட சின்னங்கள் என்னன்றதை ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்க முடியும். அதனால அதை வச்சுலாம் அரசியல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. வெறும் சின்னம் தான் முக்கியம்னு சொல்ல முடியாதுல்ல.
இருந்தாலும் ஒரு சின்னம், இப்போ தேர்தல்னு உங்களுக்கு நினைவுக்கு வர ஒரு சின்னம் என்ன?
எனக்கு தேர்தல்னு வந்து வரக்கூடிய சின்னம் எப்போவுமே அதிமுக தான், இரட்டை இலை தான்.
இரட்டை இலை தான்.
இப்போ சூரியன் ஆயிடுச்சு, அவ்வளோதான். வேற என்ன செய்யறது, மாற்றிக்க வேண்டியதாக இருக்குது.
இல்ல நம்ம நீங்க மாத்திக்கிட்டீங்களா?
நான் மாற்றிக்கிட்டேன், அவ்வளோதான். வேற என்ன செய்ய முடியும்? அவங்க என்னைக்கு வந்து bjp யோட அலைன்ஸ் வச்சாங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போயிருச்சு அது.
ஆனா இப்பதான் கூட்டணியில இல்ல.
இப்போ கூட்டணி இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க, பின்னாடி பார்க்கணும்ல. இப்போ அதேமாதிரி தான் இவங்களும் அப்படிதான், திமுகவும் அப்படிதான். எப்படி யார் மாறுவாங்கன்னு தெரியாது. நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஒரு சூழ்நிலை, நமக்கு தேவையான ஆள் தேடிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு தோன்றியா இப்போ ஆப்போசிட் பார்ட்டி காங்கிரஸ் தான். காங்கிரஸோட யார் இருக்காங்களோ அவங்கள தான் நம்ம நோக்கி போக வேண்டியதாக இருக்குது.
உங்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கும்?
என்னுடைய ஆதரவு எப்போவுமே வந்து திமுக தான் இப்போதைக்கு இருக்குது. பயணம் போய்கிட்டு இருக்குது.
ஓகே.
ஏன்னா வேறு வழி இல்லை, ஆப்ஷன்ஸ் இல்லை.
ஆப்ஷன்ஸ் இருந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ வரக்கூடிய பார்லிமெண்ட் தேர்தலுக்கு காங்கிரஸுக்கு தான் நம்ம ஓட்டு போட வேண்டிய சூழ்நிலை. அப்படி போட்டால் தான் இந்தியா இந்தியாவாக இருக்கும். கொஞ்சம் மாறுதல் தேவைப்படுது, கொஞ்சம் இல்லை நிறைய மாறுதல் தேவைப்படுது.
மாற்றம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. ஏங்க என்னங்க 10 வருஷத்துல உங்களுக்கு தெரியாது என்ன இருக்கு சொல்லுங்க? இந்த 10 வருஷத்துல என்ன நடந்திருக்கு? பின்னாடி தான் இந்தியா போயிருக்கே தவிர முன்னோக்கி எதுவுமே போகலை. எந்த ஒரு ஒரு அடி தளமும் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி நம்ம இவங்களை நம்பி நமக்கு எதிரில் இருக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க ஓட்டு போட்டு போயிடுறாங்க, இவனுங்க நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளோட ஃப்யூச்சரு, நம்மளோட பின்னாடி வரக்கூடிய ஃப்யூச்சர் ஜெனரேஷனுடைய ஃப்யூச்சர் எல்லாம் சேர்த்து இவனுங்க சீரழிச்சிட்டு கிடக்குறானுங்க. அது இவனுக்கு தெரியணும், தெரியாமல் இருக்கிறானுங்க.
ஓகே, உங்களுடைய ஆதரவை கண்டிப்பா ஓட்டு போடுவீங்களா இந்த தடவை?
ஆமாம், ரொம்ப.
நீங்க எந்த ஊரா?
நான் இந்த ஊர் தான், சென்னை தான்.
ஓகே ஓகே,
கண்டிப்பாக ஓட்டு போடுவேன். கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஒரு ஓட்டும் ஒரு வேல்யூபிளான விஷயம். நம்ம
மக்களுக்கு சொல்லுங்க, ஒரு ஓட்டோட வேல்யூ என்ன, கண்டிப்பா போடணும் அப்படின்றத சொல்லுங்க.
கண்டிப்பாக, அதாவது ஒவ்வொரு மக்களும் கண்டிப்பாக ஓட்டு போட்டு ஆகணும். அது நம்ம ஒரு ஓட்டு தானே, என்ன ஆகிட போகிறோம், நம்ம அலட்சியமாக இருந்துடாதீங்க. ஒரு ஓட்டோடைய வேல்யூ வந்து எப்படி இருக்குன்னா, நம்மளுடைய பின்னாடி வரக்கூடிய ஜெனரேஷனே மாற்றக்கூடிய அளவு இருக்குது. அதனால் ஓட்டு கண்டிப்பாக முக்கியம். தயவு செஞ்சு யாரும் அன்றைக்கி வந்து வேலைக்கு போக வேணாம். அரசாங்கம் லீவு கொடுக்க தான் செய்யுது. எல்லாரும் ஓட்டு போடணும். எங்கள் கடையில் இருக்கிறாங்க ஒரு 5 பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்துக்கும் லீவு கொடுத்தது தான். எல்லாரும் அவங்க ஊரில் போய் ஓட்டு போடணும். ஓட்டு போட்டால் தான் நம்ம ஜனநாயகம் வந்து ஜெயிக்கும். தயவு செஞ்சு எல்லாரும் ஓட்டு போடுங்க.
ஓகே.
வீட்டில் முக்கியமாக வந்து யங்ஸ்டர்ஸ், புதுசாக ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்களுக்கு வந்து என்ன சொல்லிக்கிறேன்னா, கொஞ்சம் நினைங்க. நம்ம அப்பா அம்மா காலத்தில் எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க அரசியல்ன்றதை யோசிங்க. யாருக்கு போடணுன்ட்டு உங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுங்கள். யார் நல்லது பண்ணியிருக்காங்கன்ற டேட்டா எடுங்க. யாரெல்லாம் அநியாயம் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். பேச்சில் மயங்கிறாதீங்க. தயவு செஞ்சு அவங்களுடைய என்ன செஞ்சுருக்காங்க நாட்டுக்குன்றதை பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. இன்ன யாருக்கு தான் ஓட்டு போடுங்க நான் சொல்ல மாட்டேன். நீங்களே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. இன்றைக்கி கையில் உலகம் ஒரு ஃபோன் இருக்குது, அதில் பாருங்கள். அப்படின்னு தெரியலன்னா இன்னும் கொஞ்சம் யாராச்சும் உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல அறிவுள்ள இளைஞராக பார்த்து இன்னும் நீங்கள் கேளுங்க, யாருக்கு ஓட்டு போடலாம், இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்கு, இவங்க பாஜக என்ன பண்ணியிருக்கு, அவங்கள சார்ந்து இருக்கிற கட்சிக்காரங்க என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களுக்கு உண்டான உங்களுக்கு என்ன தோணுதோ அதைப்படி நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் ஓட்டு போடாமல் இருந்துடாதீங்க, ஓட்டு போட வாங்க தயவு செஞ்சு.
சின்னம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் இல்லைங்க. முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தைய எலெக்ஷன்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான் முக்கியமாக இருந்தது. ஏன்னா மக்களுக்கு வந்துட்டு அரசியல்வாதிகள் செய்கிற நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாத ஒரு இது இருந்தது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்னம் வந்துட்டு முக்கியம் இல்லை. நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறவங்க எந்த சின்னத்தில் இருந்தாலும் சீமானுக்கு ஓட்டு போட போகிறாங்க. அவரோட கொள்கைகள் பிடிச்சிருக்குன்னும் போது ஓட்டு போடுவாங்க, அவ்வளோதான். சிம்பிள் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் இல்லை.
இப்போ நல்லது கெட்டது தெரியுதுன்றீங்களா மக்களுக்கு?
ஆமாம், எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் தெரியுது, கெட்ட விஷயங்களும் தெரியுது இல்லைங்களா? முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு டிவியை பார்த்தா மட்டுமே தான் விஷயங்கள் எல்லாமே தெரிய வரும். நியூஸை பார்த்தா தான் என்ன நடக்குதுன்றது தெரியும். இப்போ சோஷியல் மீடியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வந்துட்டு 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேரும் மொபைல் யூஸ் பண்ணுறாங்க. அப்படின்னும் போது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்னு எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது எல்லா விஷயமும் தெரியுது. 100% இருக்கிற மக்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10% மக்களுக்கு ஒன்றும் தெரியாத இருக்கலாம். அது கூட வாய்ப்பு இல்லை. ஒரு 5% தெரியாத இருக்கலாம். எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. இப்போ நடந்துட்டு இருக்கிற அரசியலும் என்னென்னு தெரியுது, எல்லா விஷயமும் தெரியும் அவங்களுக்கு.
ஆனா அப்ப சின்னம் மூலமா அவங்களுடைய ஓட்டு வங்கி அடி வாங்கும் அந்த மாதிரி நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க.
அதனால
யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்களோ மக்கள் வந்துட்டு முதல் தான் சிம்பிளை பார்த்து ஓட்டு போட்டாங்க தெரியாத இருக்கும்போது. இப்போ யாரும் சிம்பிள் பார்த்து ஓட்டு போடுறதில்லை.
இப்ப வர தேர்தல் உங்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கும்?
என்னுடைய ஆதரவு bjp க்கு ஓட்டு போடலான்னு இருக்கேன்.
இப்ப வந்து ஓட்டு போடுறது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றத நீங்க சொல்லுங்க.
ஓட்டு போடுறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்க. மக்களோட வந்துட்டு நிறை குறைகளை வந்துட்டு தீர்மானிக்கிறது வாக்கு தான். நம்ம வந்துட்டு நல்லவங்க யாருன்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்து ஓட்டு போடணும். அதுக்கப்புறம் அவங்க செய்கிறாங்க செய்யலைன்றது அப்புறம் கூட பார்க்கலாம். ஆனால் தேர்ந்தெடுக்கிறதுன்றது வந்துட்டு அத்தியாவசிய தேவை. ஓட்டு போடணும் எல்லாமே.
இது ஜனநாயக ஒடுக்குமுறைன்னு தான் சொல்லலாமா? மத்திய அரசு அவங்களுக்கு விருப்பப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும் அந்த சின்னத்தை ஒதுக்கிடுது. thirumavalavan அவர்களுக்கு மட்டும் பானை கிடச்சிருக்கு, மற்ற யாருக்குமே கிடைக்கல. பரவாயில்ல, இருந்து ஜெயிச்சாங்கன்னா அவங்க தலைவனாக தானே இருக்க போகிறாங்க.
இல்ல, இந்த சின்ன மாற்றத்தினால அவங்களுக்கு ஏதாவது ஓட்டு வங்கி அடி வாங்கும்
நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பாதிப்பு வராது. எல்லாம் யோசிச்சு போகிற யங்ஸ்டர் தானே போகிறாங்க. 30 லட்சம் ஓட்டு சும்மா யோசிக்காமல் போட மாட்டாங்கல்ல. சின்னத்தில் கடைசியில் வைக்கிறாங்க, நடுவில் வைக்கிறாங்க, ஆனாலும் தேடி பிடிச்சி ஓட்டு போடுறாங்கல்ல. அதனால் நாம் தமிழருக்கு எந்த பாதிப்பு இல்லை, வைகோவுக்கு பாதிப்பு.
குறிப்பிட்டு தான் மாத்துறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், இது பேரம் தானே பேசுகிறாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆஃபீஸுக்கு போங்களேன், பேரம் சுலபமாக நடக்கும். எல்லா கட்சியும் கூப்பிட்டு பேசுறது, யாருன்னா ஒரு புரோக்கரை விட்டு பேசுறது. இப்போ வெளிப்படையாக கூட சொல்லியிருந்தார் முந்தா நேத்தோ ஏதோ மீட்டிங்கில் 500 கோடி பேரம் பேசுனாங்க, நான் கொடுக்கல, அதனால சின்னத்தை முடக்கிட்டாங்க.
ஓகே. இப்ப வந்து இந்த சின்ன மாற்றம் வந்து இவங்களுக்கு நடந்திருக்கிறதுனால அவருடைய ஓட்டு வந்து அடி வாங்கும், இல்ல அவருடைய சின்ன மக்கள் மனசுல பதியாது
அப்படிலாம் இல்லைங்க, அது பதியும். நாம் தமிழர் கட்சி அளவுக்கு அவங்க கொள்கை முரண்பாடு, அவங்களுக்கு தேவை கொள்கை ஸ்ட்ராங்காக இருக்கும். தமிழர் தமிழர் ஆடணும், தமிழர் தேசம் படைக்கணும், விவசாயம், அரசு பணி எல்லாம் நல்ல திட்டங்கள் கண்டிப்பாக வருவாங்க, வராமலாம் இருக்க மாட்டாங்க. தேடி பிடிச்சி ஓட்டு போடுற ஆளுங்களாம் இருக்காங்க. நான் கூட போடுவேன்.
நான் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
நாம் தமிழரை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. இந்த மண்ணில் ஒரு ஆளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா வேளாண்மை, அரசு பணி வரணும், ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணி வரணும். மற்றது ஏன்னா இப்போ நம்ம கரண்ட்டில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு சிப்பம் அரிசி வந்து கிட்டத்தட்ட 2000 ரூபாய் கிட்ட போகுது.
ம்.
1800 ரூவா வந்திருக்கு பிராண்டடு. இப்படியே போயிடுச்சுன்னா நம்ம எப்படி சாப்பிடுவோம், நம்ம பிள்ளைங்க எப்படி சாப்பிடும்?
மத்தியில் ஆட்சி மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா?
மத்தியில் ஆட்சி மாற்றம் வந்து தான் ஆகணும். திரும்ப bjp வந்ததுன்னா இந்தியாவை மறந்துடணும் நம்ம, அவ்வளோதான்.
ம். ஓகேண்ணா. இப்போ ஓட்டு நீங்க எந்த ஊரா?
நான் இந்த ஊர் தான், தென் சென்னை தான்.
ஓகே.
வேட்பாளரும் தென் சென்னையிலேருந்து தான் போட போகிறேன். தமிழ்ச்செல்வி அவங்களுக்கு போட.
இது ஒரு மிகப்பெரிய தேர்தல் கமிஷன் செய்கிற மிகப்பெரிய ஒரு சதி.
மாற்றம். ம்.
ஏண்டா தேர்தல் கமிஷன் வந்து பொதுவானதாக இயங்கலை, ஒரு காலத்தில் வந்து பொதுவாக இயங்குது. இது வந்து bjp யுடைய கைக்குலி மாதிரி ஆயிடுச்சு. ஏன்டா அவங்களுடைய ஆட்களாக தான் போட்டிருக்காங்க.
ம்.
அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து குறைஞ்சபட்சம் ஃபஸ்ட்டுலேருந்து நிற்கிற வரலையும் ஒரு 5, 6, 7, 8, ஒரு 10% தாண்டிட்டாங்க ஓட்டு. அப்போ அந்த விவசாய சின்னன்றது வந்து மக்கள்கிட்ட போயிட்டு
ரீச் ஆகக்கூடாது.
மனசில் போயிட்டு பதிஞ்சிச்சு. அப்படி மனசில் பதிஞ்சது வந்து இது காலப்போக்கில் இது எப்படியே விட்டா இவனுடைய ஓட்டு வங்கி அதிகமாகிடுன்னு சொல்லிட்டு bjp க்கு ஓட்டு கிடையாது. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு அதிகமாகிடுச்சு. அப்போ இதை பிளான் ஸ்டாப் பண்ணால் ஓரளவுக்கு நமக்கு நல்லதாக இருக்கும்னு நினச்சி பண்ணது தான்.
அதுதான் இப்ப இந்த சின்ன மாற்றம்னால ஓட்டு வங்கி பாதிக்கப்படுமா?
பாதிப்படுமே.
ம்.
சீமான்றது தெரியும் யாருன்னு. seeman கட்சியில் நிற்கிற வேட்பாளர்ன்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த மைக்கு காட்டுறீங்க, அந்த மைக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ மைக்குன்றது வந்து ஒரு 20லேருந்து ஒரு 24, 25, 30 வயசு உள்ளவங்களுக்கு தெரியும் மைக்குனா. அப்போ இந்த 30 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தெரியாதுல்ல. அப்போ 30 வயசு மேலே உள்ளவங்களுக்கு கரும்பு என்னன்னு தெரியும், விவசாயம் என்னன்னு தெரியும்.
ம்.
அப்போ அந்த 30 வயசுக்குள்ள உள்ள ஓட்டுகளை வந்து அடிபட்டு போயிடும்ல. இது திட்டமிட்ட ஒரு சதி தான்.
உங்களுடைய ஆதரவு யாருக்கா இருக்கும் இந்த தேர்தல்?
என்னுடைய ஆதரவு வந்து போனால் இந்தியா கூட்டணிக்கு இருக்கும்.
ஓட்டு வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க?
ஒவ்வொரு மனிதனுடைய கடமை மட்டும் இல்லை, ஒவ்வொரு மனிதனுடைய உணர்வு அது. யாரை தேர்ந்தெடுக்கணும், யாரை தேர்ந்தெடுக்கக்கூடாது, இந்த நாடு எதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்குது, இந்த நாட்டுடைய வரலாறுன்னா, இந்த நாட்டுடைய தன்மை என்ன, இந்த நாடு வந்து சமதரப்பட்ட மக்களுடைய வாழக்கூடிய நாடு. இந்த நாட்டில் மத சார்ந்து ஜாதி சார்ந்து இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பணக்காரன் பிச்சைக்காரன் அப்படின்னு பாகுபாடு இல்லாத இருக்கக்கூடிய நாடு. அப்படி இருக்கும்போது எல்லா மக்களையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு எவன் ஒருவன் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ வரும்போது அவங்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னா மக்களை சார்ந்து இருக்கணும். இப்போ ஒரு சார் மக்களாக இருக்கும்பொழுது அவங்களுக்கு ஓட்டு வந்து போடுறது வந்து வேஸ்ட் தானே. இப்போ அது மாதிரி அந்த ஓட்டு வந்து விலை மதிக்க முடியாத ஒரு ஓட்டை வந்து யாருக்கு போட்டால் அவங்க வந்து மக்களுக்கு என்ன நன்மை செய்வாங்கன்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்து போட்டாங்க. அந்த ஒரு ஒரு செலுத்துகிற வாக்குக்கும் வேல்யூ
இப்ப மத்தியில ஆட்சி மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா?
100% வரும். modi க்கு வந்து கடைசி தேர்தல், modi லாம் வர முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவோட ஜனநாயகனுடைய வரலாறு வந்து வெறும் 75 ஆண்டு தான். இப்போ 265 ஆண்டுகள் உள்ள ஜனநாயக நாட்டை வந்து மக்கள் அவனே உற்று பார்த்துட்டு இருக்கிறான். ஆனால் மக்களை மதித்து இருக்கிறவன் தான் ஒரு ஜனநாயகவாதியாக இருக்க முடியும். இப்போ ரஷ்ய அதிபர் புதின் இருக்கானே, போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இங்கேருந்து போகும்போது ஒரு அதிபர் போகிறான்னு கேட்டால் குறைஞ்சபட்சம் அதிகாரிகள், அதனுடைய துணை அதிபர்கள் இவங்கெல்லாம் போய்ட்டு ஒரு 20 பேர் 30 பேர் போவாங்க. புதின் வரும்போது பார்த்துருக்கீங்களா? ஒற்றையால் வருவான், தனியாக வருவான், அரை கிலோமீட்டர் நடந்து சுற்றி வருவான். அப்போ என்னன்னு கேட்டால் ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் மக்களுக்குடைய உரிமை. ஆனால் என்ன பேசினாலும் எது பேசினாலும் அது நான் மட்டும், அது சர்வதிகாரம். அது மாதிரி modi நினச்சிட்டு இருக்காரு. இது வந்து சர்வதிகார நாடு கிடையாது, ஜனநாயக நாடு. மக்கள் எது வேணாலும் மௌன புரட்சி நடத்துவாங்க. எவ்வளோ பிரச்சனைகள்லாம் பார்த்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இன்னைக்கு கூட ரோடு ஷோ நடத்த போகிறதா சொல்கிறாங்க 9ஆம் தேதி. வெள்ளத்தில் மிதந்தது, ஒரு தடவை கூட வந்து பார்க்கலையே. தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, சென்னை இதெல்லாம் நடந்ததில்ல. அப்போ நீ ஒரு பிரதமராக ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு கட்சியை சார்ந்த நீ பிரதமர் ஆகிட்ட பிறகு கட்சியை சார்ந்து கிடையாது. இந்தியாவில் உள்ள 145 கோடி மக்களுக்கு நீ சொந்தக்காரன். அப்போ நீ எப்படி இருக்கணும்? உன்னுடைய எண்ணங்கள் பொதுவாக இருக்கணும். இந்து சார்ந்த மட்டும்தான் நம்ம இருக்கணும்னு நினச்சாக்க நாட்டில் யார் இருக்க முடியும்? யாரும் வாழ முடியாது. அப்போ சமாதானமான மனிதர்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த நாட்டில் வாழ முடியும். அப்படி உள்ள நாடு இது. அதனால் வந்து இந்து நான் இந்துத்துவம் இந்துத்துவம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு காலமாக வந்து பார்ப்பாங்கல்ல, ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அது நடக்காது. ஆனால் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்குது. அதனால் வந்து நான் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாளர் கிடையாது. நான் மக்களோட மக்களை பார்க்குறேன். இன்றைக்கி இருக்கிற விலைவாசி அதிகம், விலைவாசி மக்கள் எப்படி இருக்கிறாங்க, பயநிலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மக்களை வந்து ஒரு போதைன்னு சொல்லுவாங்கள்ல, ஒருத்தன் குடிக்காரன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் போதை இருக்கும், அப்போ தெரிஞ்சிடும். அப்போ அடுத்து அவன் வேலையை பார்ப்பான். ஆனால் ஒவ்வொரு நாள் இந்த நாட்டில் வந்துட்டு ஒவ்வொரு மக்களும் 3 மாதத்துக்கு ஒரு முறை போதை தெளியாமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கலவரம் நடக்கும், அது குறையும், அடுத்த ஒரு கலவரத்துக்கு இப்படியே பண்ணிட்டு மக்களை வந்து ஒரு போராட்டத்து களத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கு.
நினைக்கிறேன்.
இப்போ அண்ணன் seeman சொல்லியிருக்காருல்ல, இப்போ வந்து mic chinnam வந்து எல்லாருக்கும் மைக்கு வச்சு பேசாத தலைவரோ பேசாத லீடர்ஷிப்போ யாரும் இல்லை. அப்போ mic chinnam வந்து கண்டிப்பாக மக்களுடைய பதியும்.
இல்ல அதான் சொன்ன மாதிரி அவருடைய சின்னம் ஒண்ணு மனசுல பதிஞ்சிருக்கும். இப்ப புது சின்னம் கொடுத்தோன்னே அவருடைய ஓட்டு வங்கி அடி வாங்கும் இல்லையா?
அவங்களோட ஆதரவாளர் யாரும் வந்து மாற மாட்டாங்க. அதை கண்டிப்பாக அவங்க செய்வாங்க.
அப்ப இதனால எந்த பிரச்சனையும் அவருக்கு வராது.
மாறலாம், ஒரு 6% 5% மாறலாம்.
ஓகே,
பட் வந்து 3% மாற வாய்ப்பு இல்லை.
சரி, உங்களுடைய ஆதரவு யாருக்கு இந்த தேர்தல்?
இந்த திமுக கூட்டணி தான்.
ஓகே, இப்போ வந்து மத்தியில வந்து ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
100% வரணும். 10 வருஷம் டைம் வரணும், இல்லை 5 வருஷம் டைம் வந்து ஆகணும். மத்தியில் மட்டும் 5 வருஷம் வந்து மாறி மாறி ஆகணும். பட் மாநில கட்சி வந்து ஒரு 2 20 வருஷம் இருக்கலாம், 30 வருஷம் இருக்கலாம். பட் மத்தியில் மாறினா தான் நம்ம பலதரப்பட்ட மக்களுக்கு அந்த நன்மை வரும், இல்லை வராது.
ஓகே, நீங்க எந்த ஊர் தானே? ஓட்டு போடுவீங்களா போய்?
இன்னும் ஓட்டு கண்டிப்பாக போடுவேன்.
ஓட்டு போறது எவ்வளவு முக்கியம்?
100% ஜனநாயக முறையாக 100% பதிவு செய்யணும். அது யாருக்கு செய்யணும் அவங்க வந்து மக்கள் முடிவு பண்ணணும்.
நாம் தமிழர் கட்சிக்கு, மதிமுகவுக்கு, விடுதலை சிறுத்தைக்கு எல்லாத்துக்கும் வந்து சின்னம் வந்து மிகப்பெரிய போராட்டம் பெற்று அதில் விடுதலை சிறுத்தை தான் வந்து வின் பண்ணி வாங்கியிருக்காங்க. இது வந்து பாஜக அரசோட உண்மையாக சொல்லணும்னா பாஜக அரசு வந்து இது வந்து ஜனநாயகத்தை வந்து கேள்விக்குறியாக்குது. அந்த சின்னத்தை சீமானுக்கு தர வேண்டிய அந்த விவசாய சின்னத்தை வந்து வேற ஏதோ ஒரு பார்ட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஒரு பாப்புலரான பார்ட்டி கூட கிடையாது மக்கள் மத்தியில். அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கலாக அவங்க வந்து ஒரு சில சில குளறுபடிகள் பண்ணுறாங்க மக்களை குழப்புறதுக்காக. இதை வந்து ஓட்டை வந்து எப்படியாவது ஷேர் பண்ணி நம்ம டைவர்ட் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்ட்டு. அது வந்து பாஜக அரசு வந்து இந்த ஜனநாயகத்தை வந்து கேள்விக்குறியாக்குது, படுகொலை பண்ணுது ஜனநாயகத்தை.
இப்போ இந்த சின்னம் மாத்தி வழங்கிருக்க mic சின்னம்னால வந்து ஓட்டு வங்கி குறையும்னு நினைக்கிறீங்களா?
ஓட்டு வங்கி குறையறதுக்கான வாய்ப்பு கிடையாது. யார் யார் என்னென்ன சின்னன்றது இன்னைக்கு சமூக வலைத்தளம் வந்து மக்கள் மத்தியில் பரவலாக இருக்குது, சரிங்களா? இது இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் இந்த சின்னம் கிடச்சிருக்கிறது வந்து எல்லாருக்கும் பறந்துபட்டு எல்லாருக்குமே இந்த சின்னத்தை பற்றியான விளம்பரம் வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் எல்லாருக்குமே கிடச்சிருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சின்னன்றதுனால உங்களுக்கு அது போயிடுச்சு அப்படின்றது கிடையாது. வெற்றி தோல்வி வந்து சின்னத்தை பொறுத்து கிடையாது. எந்த சின்னம் கொடுத்தாலும் அவங்கவுங்க வாக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக வரும்.
இப்போ மத்தியில் ஆட்சி மாற்றம் வரணும்.
கண்டிப்பாக வரணும். 10 ஆண்டு காலம் பாஜக வந்து ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு சோஷியல் மீடியா இப்போ நம்ம இருக்கிறதுனால நம்ம பேசுகிறது போகிறது எல்லாம் தெரியுது. மீடியா அது வந்து இன்னைக்கு எதை வந்து ஒளிபரப்பு பண்ணணுமோ அதை பண்ணுறதில்ல. இன்றைக்கி இடி எப்படி நடக்குது, இன்கம் டேக்ஸ் எப்படி நடக்குது, சுப்ரீம் கோர்ட் எப்படி நடக்குது, எல்லாமே வந்து அவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்குது, bjp யோட கட்டுப்பாட்டில்.
இந்த தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யார்?
இந்த தேர்தலில் என்னுடைய ஆதரவு இந்தியா கூட்டணிக்கு. ஏனென்றால் இந்தியா கூட்டணி தான் பாஜகவை எதிர்க்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவாகியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் அது நேரடியாக பாஜகவை எதிர்க்காது. அதனால் என்னோட வாக்கு இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு மட்டுமே.
சரி, ஓட்டு போடுறது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ஓட்டு போடுறது வந்து ஒரு ஒரு இந்திய ஜனநாயக கடமை. அதில் வந்து நம்ம இது எல்லாரும் ஓட்டு கண்டிப்பாக போடணும். போட்டு நல்ல ஒரு இந்திய அரசை தேர்ந்தெடுக்கணும்.
வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.